எல்லாருக்கும் வணக்கம். என் ஊர் கணக்கன் குப்பம். என் பேர் வரப்பிரகாசம் பெரிய நாயகம். எனக்கு லூர்து மாதா எவ்வளவோ எவ்வளவோ லூர்து மாதா எவ்வளவோ எங்களுக்கு வழிகாட்டிக்கிறாங்க, எங்களை குணப்படுத்திக்கிறாங்க. நாங்கள் அதாவது 3 ஆண்டுக்கு முன்னால் எனக்கு என் மனைவிக்கு 2 பேருக்கும் ஜுரம். ஜுரம்னா கொரோனா ஜுரம் வந்து அதிக வேதனை நாங்கள் போட்டோம், அதிக கஷ்டப்பட்டோம், பட்டு இருந்தோம். இங்கே எங்கேயும் பார்க்காம பனமலைப்பேட்டைக்கு ரவி டாக்டர்கிட்ட போனோம். 3 தடவை ஊசி போட்டோம், 4வது தடவை ஊசி போட்டோம். 5வது தடவை என்ன சொல்லிட்டாரு, இங்கே வராதிங்க, கொரோனா டெஸ்ட் எடுத்தால் மட்டும்தான் வந்து நான் தொழுவேன், ஊசி போடுவேன், இல்லைன்னா போட மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அதால் நாங்கள் மீண்டும் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வந்து ஆன வரைக்கும் யார் யார்கிட்டையும் இங்கே போனாங்க அங்கே போங்கன்னு சொன்னாங்க, எங்கேயும் போகலை. நாங்கள் ஒரே ஒருத்தலாக லூர்து மாதா நீ தான் எங்களுக்கு துணைன்னு, அவங்க வழிகாட்டி நீ தான் எங்களுக்கு வழிகாட்டணும்னு உறுதியாக அவங்கள நம்பி இருந்தோம். அதேமாரி அந்த அம்மா எங்களை குணப்படுத்தி நாங்கள் நல்ல விதமாக இப்போ எல்லாம் சந்தோஷமாக இருக்கிறோம். இது அவங்க வழிகாட்டின வழி தான் நாங்கள் இந்த அளவுக்கு இருக்கிறோம். அவங்க தான் எங்களுக்கு உதவி. கணக்கங்குப்பம் லூர்து மாதா தான் எங்களுக்கு உறுதியாக இந்த நிலைக்கு எங்களை கொண்டு வந்தாங்க. அவங்களுக்கு கோடான கோடி நன்றி. இயேசுவுக்கே புகழ், இயேசுவே நன்றி, மரியே வாழ்க.
அனைவருக்கும் மாலை வணக்கம். கணக்கன்குப்பம் என்ற இந்த மண்ணானது ஆன்மீகத்தில் மிகவும் சிறப்பு பெற்ற ஒரு ஊராகும். பாண்டி கடலூர் உயர்மறை மாவட்டத்தில் ஆன்மீகத்தில் வளர்ந்த ஒரு ஊராக இன்று வரை கருதப்படுகின்றது. இங்கே வீற்றிருக்கும் இந்த லூர்து அன்னை இந்த ஊர் மக்களுக்கு தன்னுடைய எண்ணற்ற சக்திகளையும் ஆற்றல்களையும் புதுமைகளையும் செய்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் இந்த ஊரில் ஏறக்குறைய 45 குருக்களும் 40 கன்னியர்களும் உருவாகி இருக்கின்றார்கள். இந்த மாதாவானது பலருடைய வாழ்க்கையில் நிறைய புதுமைகளை செய்திருக்கின்றார். ஒவ்வொரு ஆண்டும் திருவிழாவின் பொழுது எண்ணற்ற மக்கள் இங்கு ஒன்று கூடி இந்த மாதாவின் வழியாக பல்வேறு பலன்களை பெற்றிருக்கின்றார்கள். இந்த மலைக்கோயிலில் இருக்கின்ற அந்த மாதா ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி 9ஆம் தேதி அங்கே மலைக்கோயிலே திருப்பலி நிறைவேற்றுகின்ற பொழுது பல்வேறு புதுமைகளை செய்திருக்கின்றார். பல ஆண்டுகளாக இந்த மலைக்கோயில் திருவிழா முடிந்து உணவருந்தும் பழக்கம் இந்த ஊரில் இருக்கின்றது. அந்த அடிப்படையில் ஒவ்வொரு ஆண்டும் மலைக்கோயில் திருவிழா அன்று உணவு கொடுத்து மாதாவின் பக்தியை வளர்க்கின்ற ஒரு நிலை இந்த ஊரில் வளர்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த மாதாவின் கனகங்குப்பத்தில் வீற்றிருக்கின்ற மாதாவினால் இந்த மக்கள் எண்ணற்ற பலனை அனுபவித்திருக்கின்றார்கள். நீங்களும் ஒவ்வொரு ஆண்டும் இந்த திருவிழாவுக்கு வருகை தந்து இந்த மாதாவினுடைய புதுமைகளை உணர்ந்து அவற்றின் வழியாக பல்வேறு நன்மைகளை பெற வேண்டும் என்று கனகங்குப்பம் பங்கு பேரவையின் சார்பாக உங்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த ஊரானது சுற்றிலும் மலைகளால் சூழப்பட்டது. லூர்தனை எவ்வாறு மலைகளில் காட்சி கொடுத்தாரோ அந்த சிறுமிகளுக்கு இந்த ஊரும் அந்த லூர்தனை பெயரால் மலைகள் சுற்றி இருந்தாலும் எங்களுக்கு இயற்கை அரணாக இருக்கின்றது. குறிப்பாக நான் சொல்ல வேண்டுமென்றால், எனக்கு விவரம் தெரிந்ததிலிருந்து ஏறக்குறைய எனக்கு 71 வயதாகிறது. எங்கள் ஊரில் தண்ணீர் பஞ்சமே வந்ததில்லை. ஏனென்றால் கோயிலுக்கு அருகாமையிலே ஒரு கிணறு இருந்தது. அதிலிருந்து தான் எங்களுக்கு தண்ணீர் கிடைத்தது. இன்று வரையில் இந்த ஊர் தண்ணீர் பற்றாக்குறை என்பதே இல்லை. குடிநீர் எங்களுக்கு அன்னை வழியாக, லூர்தன்னை வழியாக எங்களுக்கு கிடைக்கின்றது. அடுத்ததாக நான் முக்கியமாக ஒன்று சொல்ல வேண்டுமானால், இந்த லூர்தன்னை விழாவில் கடைசி தேர் 11ஆம் தேதி இரவு தேர் பவனியின் போது மாலையில் புறமத சகோதரர்கள் தான் அதிகமாக இருப்பார்கள். வந்து மாதா அந்த சுரூபத்தாண்ட பக்தி வைத்துட்டு அவங்களுடைய கோரிக்கை வைத்துட்டு போவது எனக்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். ஏறக்குறைய நான் எனக்கு தெரிந்ததிலிருந்து நான் இங்கே ஆசிரியர் பணி செய்தேன். அந்த மக்கள் வந்து என்னையும் பார்த்து நல்லா செய்திருக்கிறீங்க இந்த ஆண்டு அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அதே போல் இந்த ஆண்டும் அன்னையானவள் சிறப்பாக எங்களை வழிநடத்தி எங்களை காப்பார் என்ற நம்பிக்கையோடு நான் அன்னைக்கு நன்றி கூறுகிறேன்.